ஸ்ரீ குருப்பியோ நமஹ. எல்லாம் சாய் செயல் சேனல் அன்பர்களுக்கும் பக்தர்களுக்கும் அனைவருக்கும் நமஸ்காரம். நிஜமாவே நீங்க எல்லாருமே பாக்கியசாலிகள். ஏன் தெரியுமா? இப்ப சொல்ல போற விஷயம் அந்த மாதிரி விஷயம். ஏன்னா ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ கல்யாணராமர் ஆலயம் ஆலயம் ரொம்ப பழமை வாய்ந்த ஆலயம். அதுல எழுபத்தி ஐந்தாவது வருஷம் இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி. அதை உத்தேசமா இருபத்தி நாலு எட்டு அன்னு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலை ஒன்பது மணி அளவுல மிகப்பெரிய மோதகம் சொல்லக்கூடிய ஆ- பத்தாயிரத்தெட்டு மோதகத்தினால வேள்வி யாகமானது பிரம்மாண்டமா நடைபெற உள்ளது. யாரு பண்ண போறா தெரியுமா? சேனல் அன்பர்கள், பார்த்துட்டு இருக்க பக்தர்கள் நீங்க தான் வந்து எல்லாருமே அதுல கலந்துக்கோங்க. ஏன்னா அற்புதமான வேள்வி யாகம். ஏன்னா அன்றைய தினத்துல கலந்துக்கிற அத்தனை பேரோட சங்கடங்களும் தீரும். ஏன்னா முழு முத கடவுள் விநாயகப் பெருமான், காரிய சித்தி ஏற்படும். அதுவும் நம்ம ஆலயத்துல மூர்த்தி ரொம்ப சிறுசு, ஆனா கீர்த்தி அதீத சக்தி. வாழ்க்கையில ஒரு முறையாவது இவரை வந்து நீங்க எல்லாருமே பார்க்கணும். முக்கியமா இந்த சேனலோட உரிமையாளர் மாரியம்மன் திருமதி மாரியம்மாள் சரவணன் அவர்களுக்கு அநேக கோட்டி நமஸ்காரம். ஏன்னா பொதுவா மத்த சேனல் வீடியோ எல்லாம் எடுத்து போடணும்ன்ற அவசியமே இல்லை. அதுவும் அவ பதிவிடுற நிறைய ஆன்மீக தகவலுக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைன்னு பொருள்படுத்தாம இருக்கலாம். ஆனா பிள்ளையார் அவளை பார்க்க வச்சு அவ மனசுக்குள்ள அதை புகுத்து அது ஏதோ ஒரு பிரபஞ்சம். இந்த சக்தி முழுவதும் அவ சேனல்ல இருக்க பக்தர்கள் நீங்க எல்லாம் நம்ம கோவிலுக்கு வரணும், நல்லது நடக்கணும்ன்றதுக்காக தான் இப்பேற்பட்ட யாகமானது நடைபெற உள்ளது. அதனால தவறாம தயவு செய்து இந்த சேனல் பார்த்துட்டு இருக்க எல்லாருமே அன்னைக்கு தினத்துல வந்து பூஜையில கலந்துக்கோங்க. நிச்சயம் அந்த பிள்ளையார் அனுகிரகத்தை பூரணமா பெறணும். வெறும் சங்கல்பத்திற்கு நூத்தி எட்டு மோதகம் வெறும் ஆயிரத்தி எட்டு ரூபாய் மட்டுமே தான். இதுல நூறு குடும்பம் மட்டும்தான் கலந்துக்க முடியும். அந்த நூறுல நம்ம இருக்கணும்னு பிராப்தம் பண்ணி பாக்கியம் பண்ணி வேண்டிக்கோங்க. ஏன்னா லோகத்துல எத்தனையோ பேர் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கா. அதுல அந்த நூறுல நம்ம ஒரு குடும்பம் சங்கல்பம் பண்ணணும்னு முயற்சி பண்ணுங்க. நிச்சயம் நல்லது நடக்கும்.